நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட kutty Hindi learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது 7th playlist. இதில் 15th video இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படிலாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். சடக் பர் ஜாத்தே சமय முட்னே லகே தோ கியா கர்னா சாஹியே. சடக் அப்படின்னா Road, முட்னா அப்படின்னா திரும்புதல். இங்கே வந்து சடக் பர் ஜாத்தே சமय முட்னே லகே தோ கியா கர்னா சாஹியே அப்படின்னா ரோட்டில் போகும்போது நம்ம திரும்ப வேண்டியது இருந்ததுன்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு இடத்துல டேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சடக் பர் ஜாத்தே சமயமே ஆகே பீச்சே ஆனே வாலோं को अपना हाथ திகாக்கர் முட்னா சாகியே. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது நம்ம எங்கேயாவது டேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம கையை காமிச்சிட்டு டேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு பின்னாடி வரவங்க நம்ம எந்த சைடு போகிறோம் அப்படின்னு தெரியாது. டேர்ன் பண்ணும்போது நம்ம ரைட் சைடு டேர்ன் பண்ணணும்னா ரைட் ஹேண்டை வந்து காமிக்கணும், லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணணும்னா லெஃப்ட் ஹேண்ட் காமிக்கணும். அப்போ தான் அவங்க நம்ம இந்த சைடு திரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பின்னாடி வர முடியும். அதனால் அந்த மாதிரி காமிச்சிட்டு திரும்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு இந்த மாதிரியும் நம்ம ஆன்சர் சொல்லலாம். சடக் பர் ஜாத்தே சமय முட்னே லகே தோ அப்னா ஹாத் திக்கானா சாஹியே அந்த மாதிரி சொல்லலாம். அது ரோட்டில் போகும்போது டேர்ன் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா நம்ம கையை காமிச்சிட்டு திரும்பணும், அந்த மாதிரி நம்ம ஆன்சர் சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, चौराहे पर क्यों पुलिस के सिपाहियों खड़े रखते हैं. சௌராக அப்படின்னா நால் Road. சௌராகே பர் நால் ரோட்டில், கியோ ஏன், போலீஸ் கே சிப்பாகியும் அந்த போலீஸ்காரங்க, கடை ரக்தேகே நின்று கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நால் ரோட்டில் போலீஸ் வந்து ஏன் நிற்கிறாங்க, அதுதான் இந்த கொஸ்டினோட மீனிங். சௌராகே பர் கடை போலீஸ், அதாவது நால் ரோட்டில் நிற்கிற அந்த போலீஸ் வந்து மோட்டார் தாங்கிய வாலங்கோ, அதாவது மோட்டார் வாகனங்கள் ஓட்டுறாங்க இல்லையா அவங்களுக்கு, சல்னே அவர் ருக்னே கா சங்கேத் கர்த்தே ஹை, அதாவது போகிறதுக்கும் நிற்கிறதுக்கும் வந்து சிக்னல் காமிக்கிறாங்க. சங்கேத் கர்னா அப்படின்னா சிக்னல் காமிக்கிறது. இப்போ வந்து நம்ம அவங்க ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் வந்து லைட்டு போட்டிருப்பாங்க. நம்ம ரெட் லைட் இருந்துச்சுன்னா நின்றுக்கணும், இல்லைன்னா க்ரீன் லைட்டு இருந்ததுன்னா நம்ம போகலாம், அந்த மாதிரி சிக்னல் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இல்லாத இடத்துல போலீஸ்காரங்க, டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, நிற்கணும்னா கையை காமிப்பாங்க, போகலான்னா அப்படி கையை ஆட்டி அதுக்குரிய சிக்னல் காமிக்கிறாங்க, அதுக்காக நிற்கிறாங்க.
இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. சடக் பர் பார் கர்த்தே சமை கியா கர்னா சாகியே. அதாவது ரோட்டில் வந்து பார் கர்னா அப்படின்னா கிராஸ் பண்ணுறது. பார் கர்த்தே சமய கிராஸ் பண்ணும்போது கியா கர்னா சாகியே என்ன செய்ய வேண்டும். சடக் பர் पार करते समय आगे पीछे और दाएं बाएं अच्छी तरह देखकर पार करना चाहिए. அதாவது ரோட்டில் போகும்போது முன்னாடியும் பின்னாடியும் இடதுபுறம் வலதுபுறம் ரெண்டு பக்கமும் நம்ம என்ன பண்ணணும், நல்லா பார்த்துட்டு போகணும். யாராவது வராங்களா அப்படின்னு பார்த்துட்டு போகணும். இதுக்கு வந்து நம்ம வேற மாதிரி எப்படி ஆன்சர் சொல்லலாம்னா, சடக் பர் पार करते समय हम सावधानी से पार करना चाहिए. சாவதானி அப்படின்னா வந்து எச்சரிக்கையுடன், ரொம்ப careful லாக கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா சடக் பர் பார் கர்த்தே சமய ஹம் தியான் சே பார் கர்னா சாகியே. தியான் சே அப்படின்னா கவனமாக, நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணும்போது கவனமாக கிராஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம ஆன்சர் மாற்றி சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ஆன்சர் வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னா அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி திரும்பி திரும்பி பேசி பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.